Hare Krishna devotees, நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பக்தர்கள்லாம் பொதுவா பகவான் கிருஷ்ணரை பாவகிரகி ஜனார்த்தனான்னு சொல்லுவாங்க. அது ஏன் எதனாலன்னு சொல்லி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அயோத்தியால ஒரு பிராமணர் இருந்தாரா. அந்த பிராமணர் சோம்பேறியா, எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டாரா. சாப்பிடுவாரா தூங்குவாரா, சாப்பிடுவாரா தூங்குவாரா, ஒரே ஒரு வேலை கூட செய்ய மாட்டாராம். அவங்க அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுல இருக்கிறவங்களா சொல்றாங்களா, நீங்க பேசாம ஒரு ஆசிரமத்துல போய் சேர்ந்துருங்கன்னு. சரின்னு சொல்லி ஒரு ஆசிரமத்துக்கு போறாரு. அங்க அது குரு குண்டா இருக்காரு, சிஷ்யர்கள்லாம் ஒல்லியா இருக்காங்க. அப்போ இவர் யோசிக்கிறாரு, இந்த ஆசிரமம்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி வேற ஆசிரமத்துக்கு போறாரு. அடுத்த ஆசிரமத்துக்கு போறாரு. அந்த ஆசிரமத்துல குரு ஒல்லியா இருக்காரு, சீடர்கள்லாம் குண்டா இருந்தாங்க. இந்த ஆசிரமம் நம்மளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லி வேற ஆசிரமத்துக்கு போறாராம். அந்த ஆசிரமத்துல சீடர்கள் நல்லா குண்டா கொழு கொழு கொழுன்னு இருந்தாங்க. குரு குருவும் நல்லா குண்டா இருந்தாரா. அதனால இந்த அந்த ஆசிரமத்துல அவரு சேர்ந்துட்டாராம். குரு கிட்ட போய் கேக்குறாரு, ஐயோ எத்தனை வாட்டி நீங்க சாப்பாடு போடுவீங்க அப்படின்னு. அப்ப குரு சொல்றாரு, ரெண்டு வாட்டி போடுவோம்ப்பா அப்படின்னு. எனக்கு ரெண்டு வாட்டி போட்டா பத்தாது, எனக்கு மூணு வாட்டி போடணும்னு உடனே சரி நாங்க மதியம் போடும் போது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, அதவே நைட்டுக்கு சாப்பிடணும்னு. ஆ சரி குருவேன்னு சொல்லி அங்கேயே இருந்து அங்கேயே சேவை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. காலையில கீர்த்தன் பண்ணுவாங்க, அப்புறம் பிரசாதம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வேலை இருக்கும், சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதை செய்வாங்க. ஒரு நாள் அவர் கிச்சன்ல போய் பாக்குறாரு, அது பிரசாதம் கொஞ்சம் கூட இல்லை, பிரசாதமே அவங்க செய்யல, அவங்க செய்யறவங்கள பார்த்தா செய்யறவங்களும் இல்லை. அவர் ஒருத்தர்கிட்ட போய் கேக்குறாரு, என்னப்பா இன்னைக்கு பிரசாதம்லாம் செய்யலையா அப்படின்னு. இல்ல இன்னைக்கு நாங்க செய்ய மாட்டோம், இன்னைக்கு ஏகாதசி, நான் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு உடனே ஏகாதசியா அப்படின்னு சொல்லி குரு கிட்ட போய் கேக்குறாரு. குருவே என்னால ஏகாதசி எல்லாம் இருக்க முடியாது, நான் இன்னைக்கு ஏகாதசி இருந்தேன்னா நான் நான் துவாதசிக்கு என்ன உயிரோடவே நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு. சரி நான் உங்களுக்கு உனக்கு மட்டும் நான் கொஞ்சம் ஜா தானியம் கொடுக்குறேன், நீ வந்து அங்க ஒரு காடு இருக்கு, அந்த காட்டு குளத்தங்கரையில உட்காந்து செஞ்சு சாப்பிடணும்னு உடனே அவரும் சரின்னு சொல்றாரு. நீ இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்ச உடனே துளசி வச்சு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் நீ சாப்பிடணும்னு சொல்றாரு. சரி குருவேன்னு சொல்லிடுறாரு. அப்போ ஸ்டோர்மேன் கிட்ட சொல்றாரு, இவருக்கு வந்து ஒரு கேஜி ஆட்டா, ஒரு கேஜி ரைஸ், ஒரு கேஜி பருப்பு கொடுத்து அனுப்புவாருன்னு உடனே சரின்னு சொல்லி அவர் ஸ்டோர் மேனும் கொடுத்து அனுப்பிட்டாரு. அவரு அந்த குளத்தங்கரையில உட்காந்து செஞ்சுட்டு கூப்பிடுறாரு.
ராமாவை கூப்பிடுறாரு. பிரபு ராமாயே ராஜா ராமாயே மேரே போஜன் கோ போகலாயே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ராமா வந்து சாப்பிடுங்கன்னு. ஆனா கூட ராமா வந்து சாப்பிடவே இல்லை. அவரு நம்ம ஏதோ ஆஃபர் பண்ணா வச்சுட்டு அவர் சாப்பிடலாம்னு சொல்லி போயிடுவோம். ஆனா அவரு நினைச்சுக்கிட்டாரு உண்மையாவே ராமர் வந்து சாப்பிடுவாருன்னு. அதனால அவரு என்ன ராமர் வரவே இல்லைன்னு சொல்லி ராமர் கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா அவர் வரவே இல்லை. அப்ப யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அவர் பாடுறாரு. பூலகரோகே யுதி தஜ தோகே பூஷண ரூபா சுகா एकादशी आज मंदिर में है, एकादशी आज मंदिर में है, बेटे रघु के भूखे राजा रामाइए प्रभु रामाइए मेरे भोजन को बोहल राइए அப்படின்னு சொல்லி அவர் பாடுறாரு. அப்போ அவர் சொல்றாரு ராமர் கிட்ட, நீங்க வந்து ஆசிரமத்துல நிறைய வெரைட்டியா பொங்கல், அப்புறம் பூரி, சாம்பார், ரைஸு, தால், நிறைய தோசை, எல்லாமே ஸ்வீட்ஸு, பால்கோவா, பாயசம் நிறைய சாப்பிட்ருப்பீங்க. ஆனா நான் இப்போ ஏதோ ரொட்டியும் தாலும் அப்புறம் ரைஸும் கொடுத்ததுனால நீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ஆனா இன்னைக்கு ஏகாதசி, நீங்க ஆசிரமத்துல போய் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, யாருமே செஞ்சிருக்கல. நீங்க இன்னைக்கு இதை தான் சாப்பிடணும்னு சொன்ன உடனே ராமர் ராமர் சீதா ரெண்டு பேரும் வராங்களா? அப்போ இவர் யோசிக்கிறார், என்ன நம்ம செஞ்சது ஒருத்தருக்கு தானே, ரெண்டு பேர் வராங்கன்னு சொல்லி சீதாவை பாக்குறாரு, இந்த பிரசாதத்தை பாக்குறாரு, சீதாவை பாக்குறாரு, சாப்பாடு பாக்குறாரு, சீதாவை பாக்குறாரு, சாப்பாடு பாக்குறாரு. அப்ப ராமர் கேக்குறாரு, நான் வந்ததுல உனக்கு விருப்பம் இல்லையான்னு உடனே உம் அவர் சொல்றாரு, ஆஹ் நல்லாதான் இருக்குன்னு சொன்ன உடனே அவர் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு பார்த்தா அவருக்கு வந்து ஒரு பிரசாதம் கொஞ்சம் கூட கிடைக்கலையா. அன்னைக்கு அவர் நினைச்சாரு, இன்னைக்கு நான் ஏகாதசி இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாரு. அப்போ அடுத்த ஏகாதசியை குரு கிட்ட போய் கேட்டாரு, குருவே குருவே எனக்கு ஒரு கேஜி எல்லாம் பத்தாது குருவே, இந்த எல்லாம் எனக்கு ரெண்டு ரெண்டு கேஜி வேணும் அப்படின்னு சொன்ன சரின்னு சொல்லி ஸ்டோர் மேன் கிட்ட சொல்லிடுறாரு. உம் ரெண்டு கேஜி ஆட்டா, ரெண்டு கேஜி ரைஸ், ரெண்டு கேஜி பருப்பு கொடுத்து அனுப்புங்கன்னு உடனே அவருக்கும் அவர் ஸ்டோர் மேனும் கொடுத்து அனுப்பிட்டாரு. அப்ப அவர் உட்காந்து திருப்பி செஞ்சுட்டு கூப்பிடுறாரு, ராஜா ராமாயே சீதா ராமாயே மேரே போஜன் கோ போகலராயே அஹ், சி- ராமா சீதா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப பார்த்தா ராமா சீதா கூட லக்ஷ்மணரும் வந்துட்டாரு. அப்புறம் உம், அப்புறம் அவர் யோசிக்கிறாரு, இன்னைக்கும் நான் ஏகாதசி இருந்த வேண்டியதுதான் சொல்லி லக்ஷ்மணரை பார்க்கறாரு, பிரசாதத்தை பார்க்கறாரு, லக்ஷ்மணரை பார்க்கறாரு, பிரசாதத்தை பார்க்கறாரு. அப்புறம் நான் ராமர் கேட்கிறேன், நான் வந்த இடத்துல உனக்கு விருப்பம் இல்லையான்னு உடனே, ஆஹ் எல்லாரும் வந்ததுல சந்தோஷம்தான், சாப்பிடுங்கன்னு உடனே எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு அவருக்கு ஒரு பிரசாதம் கூட கிடைக்கல. அன்னைக்கும் ஒரு ஏகாதசி தான். அப்புறம் அடுத்த ஏகாதசிக்கு குரு கிட்ட கேக்குறாரு, குருவே குருவே எனக்கு ரெண்டு எல்லாம் பத்தவே பத்தாது, எனக்கு மூணு கேஜி வேணும் குரு அப்படின்னு சொல்லும் போது ம், அவர் யோசிச்சாராம், என்னடா இது மூணு கேஜா, ஒரு வேளை காலையில நைட்டு நான் மதியானம் சாப்பிடுவாங்க போல இருக்குன்னு சொல்லி ஸ்டோர்மேன் கிட்ட சொல்லிடுறாரு. ஆ மூணு கேஜி ஆட்டா, மூணு கேஜி ரைஸ், மூணு கேஜி பருப்பு குட்டா கொடுன்னு சொன்ன உடனே அது எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு ஸ்டோர்மேன். அப்போ அவர் திருப்பியும் செய்யறாரு. ம், குளத்தங்கரையில உட்காந்து செஞ்சுட்டு கூப்பிடுறாரு, ராஜா ராமாயே சீதா ராமாயே லக்ஷ்மண் சாத் லாயே மேரே போஜன் கோ போகலராயே அப்படின்னு சொல்லும்போது அஹ், மூணு பேரும் வராங்க. ராமா லக்ஷ்மணா நான் சீதா மூணு பேரும் சாப்பிடறதுக்கு வாங்கன்னு உடனே எல்லாரும் மூணு மூணு பேரும் வராங்க. ஆனா பார்த்தா ஹனுமானும் வராரு. உடனே அவருக்கு அவர் யோசிச்சாரு, இன்னைக்கும் நாம ஏகாதசி இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அப்புறமா லக்ஷ் ஹனுமான பாக்குறாரு, நான் அது சாப்பாட்டை பாக்குறாரு, ஹனுமான பாக்குறாரு, சாப்பாட்டை பாக்குறாரு, ஹனுமான பாக்குறாரு, சாப்பிட்டு பாக்குறாரு. அப்போ ராமர் கேக்குறாரு, நான் வந்ததுல உனக்கு சந்தோஷமே இல்லையான்னு உடனே, ஆஹ் சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் நாங்க எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கும் அவருக்கு ஒரு பிரசாதம் கூட கிடைக்கல. அவரு நாங்க ஏகாதசி தான் இருந்தாரு. அப்புறம் அடுத்த ஏகாதசி அடுத்த ஏகாதசிக்கு அவர் குருக்கிட்ட போய் கேக்குறாரு, எனக்கு அஞ்சு கேஜி வேணும்னு உடனே குரு யோசிக்கிறார், ஆஹ் அஞ்சு கேஜி யாராலையும் சாப்பிட முடியாது, என்னதான் நடக்குது பார்க்கலாம்னு சொன்னோடனே ஸ்டோர் மேன் கிட்ட சொல்றாரு, எல்லாம் அஞ்சு அஞ்சு கேஜி ஆட்டா, அஞ்சு கேஜி ரைஸ், அஞ்சு கேஜி பருப்பு கொடுத்து அனுப்புன உடனே இந்த ஸ்டோர் மேனும் கொடுத்து அனுப்பிட்டாரு. உம், அப்போ அவர் செய்யாம எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு கூப்பிடுறாரு, சீதா ராமாயே ராஜா ராமாயே லக்ஷ்மண் சாத் லாயே ஹனுமன் லா ஹனுமன் லாயே மேரே போஜன் கோ போகலராயே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப் லக்ஷ்மண் அவ- ல- ராமா, சீதா, லக்ஷ்மணா, ஹனுமான் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. வந்து அப்புறம் மொத்தம் அயோத்தியாவும் வந்துருச்சு. என்னது ராமா, லக்ஷ்மணா, பரதா, சத்ருகனா, கௌசல்யா, அப்புறம் சுமித்ரா, கைகை, தசரதர் எல்லாருமே வந்துட்டாங்க. அயோத்தியா முழுவதும் வந்துருச்சு. அப்போ நான் எல்லாரும் கேக்குறாங்க, எங்க சாப்பாடு எங்க சாப்பாடுன்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, சாப்பாடா, அங்க அரிசி இருக்கு, அங்க ஆட்டா இருக்கு, அங்க பருப்பு இருக்கு, போய் நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. ஏதோ என்னது ஏதோ ஒரு பிரசாதம் செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டா ஒருத்தர் ரெண்டு பேர் வராங்க, மொத்த குடும்பமும் வந்துடுறீங்க. ஃபங்க்ஷனுக்கு ஒரு ரிசப்ஷன் வச்சா கூட ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. நீங்க என்னடானா மொத்த குடும்பமும் வந்துடுறீங்க, நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, இன்னைக்கு நான் ஏகாதசி அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ உம் எல்லாரும் சீதா தேவி அடுப்பு பத்த வைக்கிறாங்க, கௌசல்யா வந்து ரைஸ் இது பண்றாங்க, ரைஸ் கழுவுறாங்க. அப்புறம் லக்ஷ்மணர் வந்து விறகு எடுத்துட்டு வராரு, ஹனுமான் வந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி எல்லாரும் வேலையில பிஸியா இருந்தாங்க. அப்ப குரு மரத்தடியில இருந்து ஒளிஞ்சு பாக்குறாரு, என்னடா இது சமைக்கிற வாங்கி வந்து எல்லாம் அப்படியே அப்படியே வச்சுட்டு இவர் பாரு என்னது உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவர் குரு கிட்ட அவர் குரு வந்து சிஷ்யன் கிட்ட வந்து கேக்குறாரு, என்ன செய்ய சாப்பாடு செய்யலையா அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, குருவே உங்களுக்கு கண்ணு தெரியலையா, அங்க சீதா மாதா அடுப்பு பத்த வைக்கிறாங்க, கௌசல்யா ரைஸ் கழுவிட்டு இருக்காங்க, அங்க லக்ஷ்மணர் வந்து விறகு எடுத்துட்டு வந்திருக்காரு, ஹனுமான் தண்ணி எடுத்துட்டு வராரு, தெரியலையா அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, ஆஹ் எனக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு உடனே அப்போ அவர் சொல்றாரு, ராமா எங்க குருவுக்கு தெரியுற மாதிரி வா, எல்லாரும் வாங்க அப்படின்னு உடனே எல்லாரும் குருக்கு தெரிஞ்சாங்களா, உடனே குரு கண்ணுல இருந்து தண்ணியா கொட்டுதான். அவர் நாம வந்து பூஜை பண்ணோம், பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணோம், ஆனா நம்மளுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கல, என் சிஷ்யனுக்கு தரிசனம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அப்புறம் ஆனந்தமா ஆனந்தப்பட்டாரா, அழுதாரா. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பகவான் வந்து நாம என்ன கொடுக்குறோம் அது அதை பாக்குறது இல்ல, நம்மளுடைய பாவனைகளை தான். நம்ம உண்மையா பகவான் வர்றாருன்ற நம்பிக்கையில கூப்பிடுறோமா அதை தான் அவர் பாக்குறாரு. அதனால நம்மளுடைய பாவனைகள் ரொம்ப முக்கியம். இதனாலதான் பக்தர்கள் எல்லாம் பகவான் கிருஷ்ணரை பாவகிரி ஜனார்த்தனான்னு சொல்லி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. Hare Krishna, thank you for வாட்சிங்.